தமிழகத்தில் மே 19ஆம் தேதி நடைபெறவுள்ள 4 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலையொட்டி தி.மு.க சார்பில் தொகுதி வாரியாக பொறுப்புக் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன.
தமிழகத்தில் மே 19ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி, சூலூர் ஆகிய 4 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தலைமை கழகத்துடன் தொடர்பு கொண்டு ஆவணம் செய்திடவும், தொகுதிகளில் நடைபெற வேண்டிய பணிகளை தலைமை கழகம் சார்பில் கவனித்திடவும் கீழ்கண்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்களாக தி.மு.க துணை பொதுச் செயலாளர் இ. பெரியசாமி எம்எல்ஏவும், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மு. மணிமாறனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர ஒன்றியம் வாரியாகவும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் கிழக்கு ஒன்றியத்திற்கு மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் பி. மூர்த்தி, திருப்பரங்குன்றம் மேற்கு ஒன்றியம் சு. கல்யாணசுந்தரம், தெற்கு ஒன்றியம் தங்கம் தென்னரசு எம்எல்ஏ, வடக்கு பகுதி கோ. தளபதி, தெற்கு பகுதி KR பெரிய கருப்பன், அவனியாபுரம் கிழக்கு பகுதி PK Sekar Babu, Avaniyapuram மேற்கு பகுதிக்கு இ.பே. செந்தில்குமாரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு பொறுப்புக்குழு உறுப்பினர்களாக 13 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் ஒட்டப்பிடாரம் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்களாக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் KN நேருவும், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி ஒன்றியத்திற்கு கனிமொழியும், கருங்குளம் வடக்கு ஒன்றியத்திற்கு எஸ். ஆஸ்டினும், போல்பேட்டை பகுதிக்கு கீதா ஜீவனும், ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றியம் KKSSR ராமச்சந்திரனும், முத்தையாபுரம் பகுதிக்கு மா. சுப்பிரமணியனும், திருவைகுண்டம் மேற்கு ஒன்றியத்திற்கு சுரேஷ் ராஜனும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர ஒட்டப்பிடாரம் தொகுதிக்கு பொறுப்புக்குழு உறுப்பினர்களாக 10 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்களாக துணை பொதுச் செயலாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் கா. பொன்முடி, கரூர் மாவட்ட பொறுப்பாளர் we. Senthil Balaji ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர கா. பரமத்தி ஒன்றியத்திற்கு சு. முத்துசாமி, கரூர் ஒன்றியத்திற்கு TM Selvaganapathi, Aravakurichi ஒன்றியத்திற்கு அர. சக்கரபாணியும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர அரவக்குறிச்சி தொகுதிக்கு மேலும் 14 பேர் பொறுப்புக்குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சூலூர் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்களாக துணை பொதுச் செயலாளர் VP Duraisamy, Tiruvannamalai தெற்கு மாவட்ட செயலாளர் ஏவா வேலு, தென்றல் செல்வராஜ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுல்தான்பேட்டை ஒன்றியத்திற்கு தாமோ அன்பரசன், சூலூர் தெற்கு ஒன்றியத்திற்கு AP Nandakumar, Sulur வடக்கு ஒன்றியத்திற்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆ. ராசா ஆகியோரும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர சூலூர் தொகுதிக்கு மேலும் 19 பேர் பொறுப்புக்குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.